Hi, hello, வணக்கம். Welcome to Anjana Subi audio novels YouTube channel. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை எழுத்தாளர் அஞ்சனா சுபியின் மீண்டு வந்த சிலையே. இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க Anjana Subi audio novels YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டு வந்த சிலையே கதையின் குரலாய் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். அத்தியாயம் பத்து. மதுரை கமிஷனர் அலுவலகம். என்ன பிரகாஷ் செஞ்சு வச்சிருக்க நீ? அழகர் கோயில் சிலைங்களை திருட போறானுங்க, இப்பவே ப்ரொடெக்ஷன் போடுன்னு சொன்னேன், கேட்டியா? இப்ப பாரு, மொத்தமா ஆட்டையை போட்டுட்டானுங்க என தன் முன்னால் நின்று இருந்த பிரகாஷை வெளு வெளு என்று வெளுத்து வாங்கி கொண்டிருந்தார் ஐஜி வாஞ்சிநாதன். மீடியாக்காரனுங்க நம்ம டிபார்ட்மெண்ட் மானத்தையே சந்தி சிரிக்க வச்சுட்டானுங்க என்றவாறு தன் மடிக்கணினியில் இருந்த அழகர் மலை சிலை திருட்டு தூங்குகிறதா போலீஸ் என்று கொட்டை எழுத்துகளில் இருந்த ஒரு வலையொலி யூடியூப் காணொளியின் தலைப்பை அழுத்தி ஓடவிட்டார். அதை சலனமில்லாமல் பார்த்து கொண்டிருந்த பிரகாஷை கண்டு கடுப்புற்றவர் தன் முன்னால் இருந்த தண்ணீர் குவளை எடுத்து அருந்தி தன் தாகத்துடன் மன வெம்மையையும் தணிக்க முயன்றார். அவர் காட்டிய காணொளியை யாருக்கு வந்து விருந்தோ என்று பார்த்தவன், விடுங்க சார், தங்கமா வைரமா ஐம்பொன் சிலைதானே என விட்டேற்றியாக பதிலுரைத்தான். மகனாயிற்றே என பொறுமையாக பேசிக் கொண்டிருந்த வாஞ்சிநாதனும் தன் பொறுமையை இழந்து, பிரகாஷ் எனஃப், நாலு கேஸை சால்வ் பண்ணிட்டா பெரிய இவன்னு நினப்பா? உன் வயசு என் அனுபவண்டா. என்னை ஒரு மாசத்துல அந்த குற்றவாளியை அவங்க கூட்டத்தோட பிடிக்கிற, இல்ல மகன்னு பார்க்க மாட்டேன், சீட்டை கிழிச்சிடுவேன் என கழுத்து நரம்புகள் புடைக்க கத்தினார். அவர் பேச்சில் கிர்ரென்று தலைக்கேறிய சனத்தை தன் முஷ்டிகள் அழுந்த மடக்கி அடக்கியவன் தன் கையில் இருந்த காப்பை இழுத்து விட்டுக்கொண்டு, ஒரு மாசத்துல அவனுங்களை பிடிக்கலனா நானே வேலையை ரிசைன் பண்ணிடுவேன் என கொம்பு சீவிய காளையாக செலுத்து நின்றான். அறையை விட்டு வேகநடையுடன் வெளியேறப் போனவனே, ரிசைன் பண்ணிட்டு கோயில்ல மணி அடிக்க போறியா என சீண்டியது வாஞ்சிநாதனின் குரல். பதிலுக்கு தன்னை முறைத்த தனையனிடம், கேஸ் விஷயமா போன இடத்துல ஐயா பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன் என்றவரின் குரலில் இருந்த நக்கல் பிரகாஷை கட்டி போட்டது. அந்நேரம் பார்த்து வாஞ்சிநாதனிடம் கோப்பு ஒன்றை தருவதற்காக கதவை தட்டி கொண்டு உள்ளே நுழைந்தான் குமரவேல். தன்னை அனல் கக்க பார்க்கும் பிரகாஷின் பார்வையை உணர்ந்த குமரவேலும், ஆத்தி சார் பார்வையே சரியில்லையே, நமக்கு எதுக்கு வம்பு, கண்டுக்காம போயிடுவோம் என மனதோடு பேசியபடி கண்டும் காணாது தன் வேலையை முடித்துவிட்டு வெளியேறினான். குமரவேலின் முதுகை துளைத்த பிரகாஷின் பார்வையை கண்டித்து, அவனையே முறைக்கிற, ஐயர் பொண்ணா இருந்தா என்ன, உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே, பேசி முடிச்சிடலாமா என ஆர்வமாக வினவியவரை பார்க்க பாவமாக இருந்தது பிரகாஷுக்கு. என்னதான் வேலை நேரத்தில் இருவரும் முட்டி கொண்டாலும் அவனுக்கு இருக்கும் ஒரே சொந்தம் தந்தை மட்டுமே. அதுவும் காதல் மனைவியின் மறைவுக்கு பிறகு அவனுக்காகவே வாழ்ந்தவரின் காதல் அவனை எப்போதும் பிரமிக்க வைத்ததுண்டு. அவரை பார்த்து வளர்ந்தவன் அதே போன்றதொரு காதல் வாழ்வுக்கு ஆசைப்படுவது தப்பில்லையே. இருந்தும் பெண் அவளின் மனதை கொய்யாது திருமண பந்தத்தினுள் செல்ல விருப்பமற்றவன், எனக்கும் உங்களுக்கும் பிடிச்ச போதுமா, அவளுக்கு பிடிக்க வேணாம் என எங்கோ பார்த்தபடி உரைத்தான். மேலும் அவரிடம் விடைபெறும் போது, கொஞ்சம் டைம் கொடுங்கப்பா, இந்த கேஸ் முடியா உங்க வீட்டில் பேசலாம் என கழுவுற மீனில் நழுவுற மீனாக நகர்ந்து விட்டான். அதுவும் இந்த அழகர் கோவில் திருட்டுக்கு பிறகு மகனின் நடவடிக்கைகளில் ஏதோ இனம் காண முடியாத மாற்றத்தை உணர்ந்த அந்த பாசக்கார தந்தையும் விட்டு பிடிக்க எண்ணி அமைதி காத்தார். சிலை திருட்டு வழக்கு விஷயமாக அலைந்து கொண்டிருக்கும் மகனை வாஞ்சிநாதன் கண்ணார கண்டு ஒரு மாதத்திற்கு மேலானது. அதுவும் திருடர்களை பிடிக்க சென்ற காட்டுப்பகுதியில் மகன் வழி தவறி தொலைந்து ஒரு வாரம் கழித்து திரும்ப கிடைத்ததை எண்ணியவரின் நெஞ்சு பதறி துடித்தது. மீட்பு பணியில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் மகனை தேடி ஓய்ந்து கைவிரித்த நேரம் அவர் பட்டப்பாடு கொஞ்சம் நஞ்சமல்லவே. காவல்துறை வாழ்வு நித்திய கண்டம் பூரண ஆயுசு என்பதை அறிந்திருந்தவருக்கு திடீரென்று இந்த ஜாதகனுக்கு இப்ப மாரகாதிபதி திசை நடக்குது, கண்டிப்பா மரணத்தை ஒத்த கண்டம் சமீபிக்க வாய்ப்பு இருக்கு என்ற வார்த்தைகள் நேரம் கெட்ட நேரத்தில் காதில் ஒலிக்க சப்த நாடியும் ஒடுங்கியது. இவை அனைத்தும் பிரகாஷின் அலட்சிய போக்கால் விளைந்தது என அறிந்தவர் அதனால்தான் அவனை உண்டு இல்லை என ஆக்கியிருந்தார். ஒரு நிமிடம் மகனுக்கு பதிலாக இந்த வழக்கை வேற யாராவது கையாள சொல்லலாமா என யோசித்தவர் தன் அபத்தமான எண்ண ஓட்டத்தை தலையை உதறி கட்டுக்குள் கொண்டு வந்து முயன்று பிற வேலைகளில் கவனம் செலுத்த முயன்றார். வெளியே வந்த பிரகாஷின் கண்கள் குமரவேலை தீர்க்கமாக பார்க்க, சொன்னா மகன் முறைக்கிறான், சொல்லாட்டா அப்பன் கடிக்கிறான், என்ன பொழப்படாது என்று மனதில் நொந்தபடி வராத கைபேசி அழைப்பை ஏற்று பேசுவது போல நடித்து கொண்டிருந்தான். அவன் அருகில் சென்று, யோ, ஆள் இல்லாத கடையில டீ ஆத்துனது போதும், வந்து ஜீப்பை எடு என்ற பிரகாஷிடம் அசடு வழியே சிரித்து கொண்டே நடந்தான் அவனது கூட்டாளி. அப்பா கிட்ட பொண்ணை பத்தி மட்டும்தான் உளர்னியா, இல்ல கேஸை பத்தியும் ஏதாச்சும் உளர்னியா என்றவனின் கேள்வியில், எந்த கேஸ் என பாவமாக கேட்டான் குமரவேல். ஒரு நிமிடம் நடையை நிறுத்தி இடவலமாக தலையை ஆட்டி, கிழிஞ்சது போ என முணுமுணுத்து கொண்டு ஜீப்பை நோக்கி நடந்தான். சர்வேஸ்வரனின் மூலம் கண்ணகி அம்மன் கோயில் கல்வெட்டு நகல்களை மீட்க முயன்ற மாதங்கிக்கு மிஞ்சியது எல்லாம் தோல்வி மட்டும்தான். நீதிமன்ற உத்தரவுக்கு இணங்க தங்களிடமிருந்த எல்லா கல்வெட்டு நகல்களையும் தமிழக அரசிடம் ஒப்படைத்து விட்டதாக கைவிரித்தது மைசூரு கல்வெட்டியல் நிறுவனம். கண்ணகி அம்மனின் கோயில் கல்வெட்டுகள் பற்றி குறிப்பாக கேட்டதற்கு ஒரு இரண்டு பக்க மேலோட்டமான அறிக்கையை நீட்டியவர்கள், நாங்க படி எடுக்க போனப்ப கோயில் புனருத்தாரண வேலை நடந்துட்டு இருந்துச்சு சார், அதனால இவ்வளவுதான் எடுத்தோம் என மெத்தனமாக மொழிந்தனர். அந்த அறிக்கையை படித்த மாதங்கிக்கு கோபம் சுறு சுறுவென நடு உச்சிக்கு ஏறியது. அக்குறிப்புகளில் கோயிலின் வரலாற்றை சொல்லும் தகவல்கள் கூட குறிப்பிடப்படவில்லை என்பதே அதன் காரணம். அவர்கள் தரவில்லை என்றால் என்ன, இவளால் கண்டுபிடிக்க முடியாதா? அவள் ராஜமாதங்கி. அகழ்வு ஆராய்ச்சியையே உயிர் மூச்சாக சுவாசிப்பவளுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டா? தன் கையே தனக்கு உதவி என்று இதோ களமிறங்கிவிட்டாள் மாது. அந்த வார விடுமுறையில் கண்ணகி அம்மன் கோயில் கல்வெட்டுகளை படிக்க எடுக்க அவந்திகாவிடம் உதவி கோரினாள் பெண். அரைமனதாக சம்மதித்த தோழியிடம், ஒன்னும் ஆகாதடி, நான் தான் கூட இருக்கேன்ல என பேசி பேசி சம்மதிக்க வைத்து அழைத்து வந்திருந்தாள். அக்கோயிலின் வெளித்தோற்றத்தை பார்த்து நடுங்கிய அவந்திகா, ஸ்மால் டவுட்டு மாது என்றவளை என்ன என்பது போல பார்த்தாள் மாதங்கி. அங்க நித்யா, அசோக், திதி என்ன இவ்வளவு பேர் இருக்கிறப்ப என்ன மட்டும் வேண்டி கூட்டிட்டு வந்த என கேட்டவளின் குரல் பிசிறடித்தது. தோழியின் நடுக்கத்தைக் கண்டு கொடுப்புக்குள் சிரிப்பை அடக்கியபடி, அதுவா, ஏன்னா ஓலைச்சுவடி படிக்கிறதுல நீ தான் பிஸ்து, அதான் கல்வெட்டு எழுத்தும் உனக்கு ஈஸியா படிக்க வரும்னு உன்னை கூப்பிட்டேன் என்ற தோழியின் பதிலில், ம் இந்த லாஜிக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை என முனகியவள், ஓலைச்சுவடியலை ஸ்பெஷலேஷனா எடுத்தது ஒரு குத்தமாடா ஓ என மானசீகமாக தலையில் அடித்தபடி மாதங்கியுடன் கோவிலுக்குள் காலடி எடுத்து வைக்க முற்பட்டாள். அச்சமயம் கேட்ட ஆறு கண்ணாது என்ற முதிய குரலில் பெண்கள் இருவரது நடையும் தடைப்பட்டு நின்றது. கோயில் அருகில் இருந்த அந்த அரச மர நிழலில் ஒரு சாயம் போன துண்டை விரித்து படுத்தபடி குரல் கொடுத்தார் அந்த பெரியவர். பெண்கள் இருவரையும் பார்வை மங்கிய தன் கண்களை இடுக்கி, ஏங்கண்ணு அசலூரா நீங்க, என்ன சொல்லி அந்த கோயிலுக்குள்ளார போறீங்க என தன் தளர்ந்த குரலில் விசாரித்தபடி தான் படுத்திருந்த துண்டை உதறி முண்டாசாக தன் தலையில் கட்டினார். அவர் சம்மன் இல்லாமல் ஆஜராவது எரிச்சல் தந்தாலும் கல்வெட்டுகளை நகலெடுக்க வந்திருப்பதாக பதிலளித்தாள். தன் காதுக்கு பின் சொருகியிருந்த துண்டு பீடியை எடுத்து பற்ற வைத்தவர், அந்த கோயிலுக்குள்ள போக இளந்தாரி பயலுகளே பயப்படுவானுங்க ஆத்தா. உள்ளாருக்க பத்தடியில பாம்பு ஒன்று உலாத்துது. நம்ம ராமதேவ சித்தர் அம்சம்னு பேசிக்கிடுதாக. கோயிலுக்குள்ளார போனவங்களை காவு வாங்காம விடாது ஏன்னா அவர்களுக்கு தெரிந்த கதையை திரும்ப படிக்கவும் மாதங்கிக்கு கொஞ்சம் சலிப்பாக இருந்தது. சித்தரை தொந்தரவு பண்ணாம எங்க வேலையை முடிச்சுக்கிறோம், நீங்க வசனப்படாதீங்க என அவரை போலவே பேசி தெனாவெட்டாக உள்ளே போனவர்கள் உயிருடன் திரும்ப காத்திருக்க ஆரம்பித்தார் அந்த முதியவர். அவந்திகாவும் மாதங்கியும் கருமமே கண்ணாக தங்கள் வேலையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது காற்றில் திருநீரின் நறுமணம் கமழ அதிசயமாக உணர்ந்தாள் மாதங்கி. ஒரு ஓரத்தில் அவந்திகா தன் மூக்குக்கு ஒரு துணியை கட்டிக்கொண்டு கையில் இருந்த கேமராவில் முக்கியமான கல்வெட்டு தகவல்களை படமாக சேமித்துக் கொண்டிருப்பது தெரிந்தது. அவந்தி, உனக்கு ஏதாச்சும் ஸ்மெல் வருதா என கேட்க, ஸ்மெல் இல்ல மாது, நாத்தம், வவ்வால் டூட்டு, பின்ன மணக்கவாசையும் என கடுப்படுத்தபடி தன் வேலையில் கவனமாக இருந்தாள் அவந்திகா. என்ற மாதங்கியின் நாசியை மீண்டும் துளைத்த அந்த பிரத்யேகமான திருநீரின் மணத்தோடு சேர்த்து ஒரு இனிய நறுமணமும் மனதை கொய்தது. மெல்ல கோயிலை சுற்றி நடந்தவள் ஒரு உந்துதலில் குளக்கரை மண்டபத்தை அடைந்தாள். இப்போது அந்த சுகந்தமான மணம் தூக்கலாக இருந்தது. மாதங்கி பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு நாகம் விறுவிறுவென்று லிங்கத்தை ஒரு முறை வலம் வந்து எங்கோ சென்று மறைந்தது. அதை கண்டவளின் மனம் ஒரு முறை நின்று துடித்தது. அந்த மண்டபத்தின் படிகளில் ஏறியவள் அப்போதுதான் பிரம்ம கமல பூக்களால் சிவனுக்கு அர்ச்சனை செய்யப்பட்டிருப்பதையும் அருகில் சுடர்விட்டு எரியும் அந்த பஞ்சமுக விளக்கையும் கண்டாள். லிங்கத்தின் மீது சாற்றப்பட்ட பிரம்ம கமல பூக்களில் ஒன்றை எடுத்து முகர்ந்து பார்த்தவளுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. காரணம், இது ஆண்டுக்கு ஒரு முறை பௌர்ணமி இரவில் மலர்ந்து மறுநாள் உதிரும் தன்மை பெற்றது.
இது கள்ளி வகை செடியானாலும் பரவலாக இமயத்தில் மட்டுமே கிடைக்கும். இந்த மலர் பூக்கும் நேரத்தில் மனதில் நினைக்கும் காரியம் ஈடேறும் என என்றோ தன் பாட்டி சொன்னது நினைவுக்கு வந்தது. இப்போது அன்னிச்சையாக லிங்கத்துக்கு பின்னால் இருந்த கருங்கல் சுவரை கண்டவளது கண்களில் அதீத கூர்மை. பச்சை படிந்து வௌவால்களின் எச்சத்தின் நடுவில் தெரிந்த அந்த எழுத்துக்களைக் கண்டு அருகில் சென்று உற்று நோக்கியவள் தன் துப்பட்டாவை கொண்டு அந்த கல்வெட்டின் ஒரு பகுதி அழுந்து துடைத்தாள். இப்போது ஓரளவு எழுத்துக்கள் கண்களுக்கு புலனானது. மெல்ல இதழசைத்து வாடை கொண்டல் திகையும் கூடி கூடல் புறத்தரசனை போற்றி அவன் என மேலே படிப்பதற்குள் மாதங்கி என கூச்சலிட்டாள் அவந்திகா. அந்த சத்தம் அந்த கருங்கற்களில் பட்டு எதிரொலிக்க சுற்றியிருந்த மரங்களில் தஞ்சம் புகுந்திருந்த பறவைகள் எல்லாம் சடசடவென பறந்தன. இது எதுவும் என்னை பாதிக்கவில்லை என்பது போல கல்வெட்டின் அடுத்த பகுதியை லேசாக துணி கொண்டு துடைத்தவளின் நேத்திரங்கள் கண்ட பொன்னடி புகழாப் என்ற அடுத்த வார்த்தைகளை மனம் உள்வாங்குவதற்கு முன், மது இங்க வாயேன் என்று தோழியின் குரலில் கவனம் சிதறியது. அக்குரலில் தொனித்த அபாயத்தை உணர்ந்து தலை தெறிக்க ஓடிய மாதங்கி ஒரு பெரிய கல்லை கையில் வைத்து கொண்டு நின்று தோழியை கண்டு அதிர்ந்தாள். என்னடி ஆச்சு என கேட்ட மாதங்கியிடம், ஊர்ல பேசிக்கிறதெல்லாம் உண்மைதான் மாது. சந்திரமுகி படத்துல வர்றது போல பெரிய பாம்பு ஒண்ணு கொஞ்சம் முன்னாடி தான் அந்த கருவறைக்குள்ள படம் எடுத்து நின்னுச்சு. நான் பார்த்து நடுங்கிட்டேன். அடிக்க கல்லை தூக்குனா அதுக்குள்ள ஆளை காணோம் என்ற தோழியை அடக்கப்பட்ட கோபத்துடன் பார்த்து, ஃபர்ஸ்ட் கல்லை கீழே போடுடி என கடிந்த தோழியின் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாது சொன்னதை செய்தாள். எனினும் கண்கள் கலங்க அச்சத்தில் உடல் நடுங்கிய தோழியிடம் தன் தண்ணீர் பாட்டிலை நீட்டி அருந்து செய்தாள். அவள் முதுகை நீவி, ஈஸி ஈஸி, ஹே இது என்ன ஃபர்ஸ்ட் டைமா நம்ம பாம்பை பார்க்கறது? நாம இதை விட மோசமான இடங்களை எல்லாம் அகழாய்வு பண்ண போயிருக்கோம் தானே என ஆசுவாசப்படுத்த முயன்றாள். ஐயோ, என் வாழ்க்கையிலேயே இவ்வளோ பெரிய பாம்பை நான் பார்த்ததில்லடி என கிலி பிடிக்க சொன்னாள் அவந்திகா. தோழியின் மனநிலை அறிந்த மாதங்கியும், சரி இன்னைக்கு படி எடுத்த வர போதும், எல்லாம் எடுத்து வை, கிளம்பலாம் என ஆணையிட விட்டால் போதுமென எல்லா உபகரணங்களையும் எடுத்து வைக்க ஆரம்பித்தாள் அவந்திகா. அந்நேரம் அவள் கைபேசி அதிர்ந்து தன் இருப்பை உணர்த்தியது. திரையில் மின்னிய அன்னையின் எண்ணை உயிர்ப்பித்த அவளிடம், மாது ஒரு சம்பந்தம் வந்திருக்கடா, உனக்கு பிடிச்சா கண்டிப்பா பேசிடலாம் என்ற குரல் விட்டு விட்டு கேட்டது. ஹலோ ஹலோ என சிக்னல் கிடைக்காமல் கோயிலின் வாயிலை நோக்கி நடந்தபடி பேசிக்கொண்டே வந்தாள் மாதங்கி. தன் அலையலையான கேசத்தை ஜெல் வைத்து படிய வாரி யுஎஸ் போலோ சட்டையும் காஃபி பொடி நிற கால்சராய் அணிந்து கண்களை குளிர்கண்ணாடி மறைக்க வந்தான் ருத்ரேஷ். மாதங்கியின் கைபேசி இருமுறை அழைத்தும் எடுக்கப்படாததால் அவள் மதுரையில் தங்கியிருக்கும் செல்லலாமா என சிந்தனையில் லயித்தபடி அந்த சிதிலமடைந்த கோயிலை தாண்டி தன் புல்லட்டை ஓட்டி சென்ற ருத்ரேஷின் கை தானாக பிரேக்கை அழுத்தியது.
சிலை திருட்டு பிரச்சினை ஓரளவு ஊருவாய்க்கு அவலாகி அடங்கியிருந்ததால் கோவில் காவலுக்கு வந்து கொண்டிருந்த இரண்டு காவலாளிகளையும் வர வேண்டாம் என பிரகாஷ் நிறுத்தியிருந்தான். அவன் மடத்தனத்தை மனதில் வசைப்பாடியபடி வண்டியின் இயக்கத்தை மெல்ல குறைத்தான். அப்பாழடைந்த கோயிலுக்கு முன்னால் இருந்த அவந்திகாவின் செருப்பை பார்த்தவன் நெற்றி பொட்டு சுருங்க வண்டியை திருப்பிக் கொண்டு வந்த அந்த அரசமரத்தடியில் நிறுத்தினான். அவன் வண்டி சத்தத்தில் தூக்கம் கலைந்து அம்முதியவரிடம் கோயிலுக்குள்ளே யாராவது சென்றார்களா என விசாரித்தான். அவரும், பொட்ட பிள்ளைங்க ரெண்டு பேரு நான் சொல்ல சொல்ல கேட்காம உள்ளார போயிடுச்சுங்க, போயே ரொம்ப நேரம் ஆச்சு என நீட்டி முழக்கினார். அவர் கூறிய செய்தியில் ருத்ரேஷின் முகம் ஆயிரம் வாட்ஸ் பல்பு போட்டது போல பிரகாசமானது. வேகமாக கோயிலின் வாயில் அருகே சென்றவன் அவந்திகாவின் செருப்பருகே தன் செருப்பை விட முற்பட்ட போது ஏன் என்று சொல்ல தெரியாத ஒருவித மகிழ்ச்சியும் துக்கமும் மாறி மாறி அவன் மனதை திசைக்கு ஒரு புறம் இழுத்து கொண்டிருக்க அப்படியே ஸ்தம்பித்து நின்று விட்டான் அந்த ஆறடி ஆண்மகன். அம்மா, இங்க சிக்னல் இல்ல, எனக்கு சரியா கேட்க மாட்டேங்குது, அப்புறம் பேசுறேன் என அன்னையின் அழைப்பை துண்டித்தவளின் கண்களில் விழுந்தான் கோயில் நுழைவாயிலில் சிலையாய் சமைந்து நின்ற ருத்ரேஷ். உச்சிமேட்டுக்கு ஏற்றிய புருவத்துடன், அட டாக்டரே, நீங்க எங்க இங்க என கேட்டுக்கொண்டே அவனை நெருங்கினாள் மாதங்கி. அவள் குரலில் தன்னிலை அடைந்தவன், மேடம்க்கு ஃபோன் பண்ணா எடுக்கிற வழக்கம் இல்லையா என புன்னகைத்தான். அதை கேட்ட தலையில் அடித்து கொண்டவள் தன் கைபேசியை வேலைக்கு இடையூறு தரக்கூடாதென்று ஒலி எழுப்பாமல் இயக்கும்படி வைத்தது பற்றி கூறினாள். மேலும் அவனின் இரண்டு தவறிய அழைப்புகளை கண்டவள் தன் கண்களை சுருக்கி நாக்கை கடித்து, சாரி, ஒர்க் பிஸியில கவனிக்கல என்று முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு கூறுவதைக் கண்டு ருத்ரேஷுக்கு சிரிப்பு பீறிட்டது. மாதங்கி இங்கு தனியாக வந்ததன் காரணம் கேட்டவனிடம் கல்வெட்டு நகலுக்கு முயற்சித்து தோல்வியுற்றதையும் அதனால் தானே படியெடுக்க முடிவு செய்து தோழியுடன் வந்ததாக ஏமினாள். அவள் பேச்சில் இழையோடிய கையாலாகாத தனத்தையும் வருத்தத்தையும் போக்க தயாரானான் ருத்ரேஷ். தலை சாய்த்து மார்புக்கு குறுக்கே கட்டிய கரங்களுடன், நான் இந்த கோயிலோட மொத்த ஹிஸ்டரியும் தந்தா எனக்கு என்ன தருவீங்க என ஒற்றை புருவத்தை ஏற்றி இறக்கி பேரம் பேசினான். பதிலுக்கு கண்களில் லேசான சந்தேகத்துடன், நீங்க கொடுக்கிற தகவல்கள் உண்மைன்னு எப்படி தெரியும் என திருப்பி கேள்வி கேட்டாள் மாதங்கி. கேள்விக்கு கேள்வியால் பதிலளிக்கும் அவள் யுக்திக்கு மனதுக்குள் ஒரு சபாஷ் போட்டவன், ஆண்டவன் அழகையும் அறிவையும் ஒரு சேர தந்துட்டா இதுதான் பிரச்சனை என மனதில் நொடித்து கொண்டான். ஜென்யூனா இல்லையான்னு படிச்சா தெரிஞ்சிட போகுது என்றவன் தான் விஜயபாண்டியனிடமிருந்து எடுத்த மின்னணு நகலை பிரதியிட்டு அவளிடம் நீட்டினான். சிறிது நேரம் அவன் பேசிவிட்டு செல்ல அந்த மரத்தடியில் படுத்திருந்த அம்முதியவர் தன் அழுக்கு சட்டையின் உள்பாக்கெட்டில் இருந்த கைபேசியில் இவ்வளவு நேரம் தான் பதிவாக்கிய காணொளி காட்சியை யாருக்கோ புலனத்தில் வாட்ஸ்ஆப்பில் அனுப்பி வைத்தார். ருத்ரேஷ் கிளம்பவும் அவந்திகா தங்கள் பொருட்களுடன் கோயில் வாயிலுக்கு வரவும் சரியாக இருந்தது. அம்மா தாயே, இனி உனக்கு ஒரு கும்பிடு, இந்த கோயிலுக்கு ஒரு கும்பிடு என்ற தோழியை சமாதானம் செய்தபடி அவளுடன் நடந்தாள் மாதங்கி.
மாதங்கியை பார்த்துவிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்தான் ருத்ரேஷ். அந்த முன்னந்தி மாலை பொழுதில் வீதியில் வியர்க்க விறுவிறுக்க நடந்து போய்க் கொண்டிருந்தாள் காயத்ரி. அவள் நடையில் இருந்த பதட்டத்தை கவனித்த ருத்ரேஷ் வண்டியை மெல்ல அவள் அருகில் நிறுத்தி, ஹே காயத்ரி, எங்க இவ்வளோ டென்ஷனாக நடந்து போறீங்க என வினவினான். உங்க ஆத்துல இருந்து பால் வாங்கிட்டு வரச்சே வழியில வண்டி நின்று போயிடுத்து. அதான் வண்டியை நம்ம அண்ணாச்சி கடையாண்ட நிறுத்திட்டு நடந்து வந்தேன். அபிஷேகத்துக்கு வேற நாழி ஆயிடுத்து. அப்பாக்கு கால் பண்ணி சொல்லலாம்னா போன்ல சார்ஜும் காலி ஆயிடுத்து என கையை பிசைந்தாள். சிறு பிள்ளையாய் மிழற்றி அவளின் அவஸ்தை சுவாரஸ்யம் தர, அதான் பிடி உஷா மாதிரி ஓடிட்டு இருக்கியோ என வினவினான். அவன் கேலியில் முகம் சிவந்தவள், கிண்டல் பண்ணாதேல் என கண் கலங்க, ஓகே ஓகே குல் என்றவன் சாம்பசிவ ஐயரின் எண்ணை அவள் சொல்ல சொல்ல தன் கைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அனைத்தையும் கூறி தானே ஒரு இருபது நிமிடத்தில் அவளை அழைத்து வருவதாக சொன்னான். தம்பி, செத்த காயு பக்கத்துல இருந்தா அவகிட்ட கொடுக்கிறேளா என கேட்கவும், இந்தா உங்க அப்பா பேசுறார் என கைபேசி அவள் புறம் நீட்டியவன் வண்டியில் ஏறும்படி செய்கை செய்தான். ஆபத்துக்கு பாவமில்லை என மறுப்பு கூறாது தந்தையுடன் அவன் கைபேசியில் உரையாடியவாறு பால் தூக்குடன் பின்னால் அமர்ந்தாள். காரிகை அவளை ஏற்றி செல்லும் பாக்கியத்தை பெற்றதாலோ என்னவோ ருத்ரேஷின் முரட்டு இயந்திரம் என்றுமில்லாத திருநாளாக பறந்து சென்றது. இருபது நிமிடத்தில் கோயில் அடைந்தது ருத்ரேஷின் புல்லட். Thanks என கண்கள் படபடக்க மொழிந்தவளிடம் பழுது பார்த்து அனுப்புவதாக கூறி ஸ்கூட்டியின் சாவியை பெற்றுக்கொண்டான் ருத்ரேஷ். ஐயோ, உங்களுக்கு ஏன் சிரமம் என மறுத்தவளிடம் விடாப்படியாக வண்டி சாவியை பெற்றுக்கொண்டவன் வண்டி சரியானதும் தானே எடுத்து வருவதாக கூறி அவள் பதிலை எதிர்பார்க்காது வண்டியை கிளப்பி சென்றான். அவன் சென்ற திக்கையே ஒரு சிரிப்புடன் கண்கள் பளபளக்க வெறித்து கொண்டிருந்த காயத்ரி கோயில் மணியோசை சத்தத்தில் நடப்புக்கு வந்தாள். அன்று இரவு உணவருந்தி விட்டு வந்த ராஜ மாதங்கி ருத்ரேஷ் அனுப்பிய கண்ணகி அம்மனின் கோயில் வரலாறு அடங்கிய அறிக்கையை எடுத்து புரட்ட ஆரம்பித்திருந்தாள். அவள் படித்து கொண்டிருப்பது கண்ணகி அம்மனின் வரலாறா அல்லது அவளின் முன்ஜென்மம் சாசனமா? கதையில் அடுத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.